குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேசராசி. கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரிஷபராசி. ஸோ நீங்கள் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தால் மட்டும் போதுமானது. வரக்கூடிய ஜூன் மாதம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்கு, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் கவனமாக இருக்கணும், என்னென்ன காலகட்டங்கள் என்னென்ன விஷயங்களை துணிஞ்சு செய்யலாம், நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய பல நிகழ்வுகளை மையப்படுத்தி இந்த பதிவு கோர்வையாக சொல்ல போகிறேன். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ அப்படி பார்க்கும்போது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு முதல் முதல் எட்டு நாட்கள் முதல் எட்டு நாட்கள் முதல் எட்டு நாட்களில் பதிமூ பதிமூணாம் தேதியிலும் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த மாதம் துவக்கத்திலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பொருளாதார ரீதியாக எல்லா விதமான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கு. ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க, காசு பணத்தை கொடுத்து ஒரு பொருளை வாங்க போறீங்க, இல்லை ஒரு வேலைக்காக முயற்சி பண்றீங்க, சம்பாதிக்கிறதுக்காக, தொழிலுக்காக ஒரு வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி, அல்லது நீங்கள் கையில் இருக்கக்கூடிய காசை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அல்லது கையில் இருக்கக்கூடிய காசை இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னா ஜுவல்லரி ஏதோ ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் முதல் இருபத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் இது எல்லாமே ஓகே. இது நாள் வரைக்கும் வராத கடன் கூட இந்த காலகட்டம் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. இப்போ பொருளாதார ரீதியாக எதை வேணாலும் துணிஞ்சு செய்யலாம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும். அந்த இருபத்தி ஆறுலேருந்து இந்த மாத கடைசி வரைக்கும் காசு பண விஷயத்திலே ஆகட்டும், கணவன் மனைவி உறவிலே ஆகட்டும், உறவு உறவிலே ஆகட்டும், கிட்டத்தட்ட அந்த நாலு ஐந்து நாட்கள் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா மாத இறுதியில் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாத இறுதியில் பணம் யாராவது கடன் கொடுக்குறீங்க, மாத இறுதியில் ஏதாவது ஒரு பொருளை வாங்குறீங்க அப்படின்னா பணம் பணம் கொடுத்த பணம் திருப்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை, அவங்க திருப்பி தர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப குறைவாயிடுது. அதே நேரத்தில் ஒரு பொருள் வாங்குனீங்க அப்படின்னா அந்த பொருள் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது, ரொம்ப திருப்தியாக இருக்காது. ஏதோ வாங்கினோம் வாங்கிட்டு வந்துட்டோம், நான் ஏமாற்றிட்டேன், நம்ம நினச்ச அளவுக்கு ஏதோ ஒர்க் பண்ணலை. ஒரு மொபைலே வாங்குறீங்க, நம்ம நினச்ச அளவுக்கு அது பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காது. ஸோ அப்படிங்கிற விஷயத்த இங்கே புரிஞ்சுக்கணும். இப்போது மாத இறுதியில் காசு பணம் கொடுக்கல் வாங்கலோ பொருளாதார ரீதியான எந்த மாற்றமும் செய்யாதீங்க. முதல் இருபத்தி ஆறு நாட்களுக்கு ஒரு புதுசாக ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ண போகிறீங்க, ஏதாவது ஒன்று புதுசாக கற்றுக்க போகிறீங்க, புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கோ செய்யறதுக்கோ பிடிக்கிறதுக்கோ முதல் இருபத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது.
இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்தே புதுசாக எதுவும் செய்யாதீங்க, எந்த மாற்றமும் வேண்டாம். ஆஸ் it is என்ன நடக்க காத்திருக்கோ அது அப்படியே நடக்கட்டும். ஸோ அதை கிளியராக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இருபத்தி ஆறுக்கு மேலே ஒன்றும் நீங்கள் கடன் கொடுப்பீங்க, இல்லைன்னா இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்குவீங்க. மாத இறுதி ஆகிடுச்சு இல்லையா, அப்போ இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்குவீங்க. இப்போ வாங்குனீங்கன்னா அவங்களுக்கு திருப்பி கட்டவே முடியாது, இன்ட்ரெஸ்ட்டு மட்டும்தான் போயிட்டுருக்கும். ஸோ ஒரு பே ஒரு வீடு கட்டுறதுக்காக லோன் ட்ரை பண்ணுறீங்க, உங்களுக்கு அந்த டேட்டு செட் டேட் இந்த இந்த மாதிரி மந்த் எண்டு தான் வருது, இல்லை இப்போ தான் லோன் சேங்ஷன் ஆகுதுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுறது நல்லதுன்றேன். ஏன்னா லோன் இப்போ எடுத்தீங்கன்னா கட்ட முடியாது அப்படின்ற மாதிரி அமைப்பு ஆகும்போது ஆல்மோஸ்ட் அப்போ வீடு பெரிய விஷயங்களுக்கெல்லாம் என்ன ஆகுதுங்க, இந்த டைம் கட்ட முடியாத சூழ்நிலையில் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது கட்ட முடியாமையே போயிடுது. அப்போது நம்மளுடைய சொத்தையும் இழக்க நேரிடும். கடைசி இருபத்தி ஆறு நாட்கள் சாரி கடைசி இருபத்தி ஆறாம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி ஆறு நாட்கள் ஏழு நாட்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அதை வந்து காங்கிரீட்டாக மைண்டில் உள்வாங்கிக்கிங்க. அதுக்கு முன்னாடி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி சூரியன், உங்களுடைய நட்சத்திர அதிபதி சூரியன் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே ரிஷப ராசிக்குள்ளேயே மேஷத்துக்கு ரெண்டாம் இடம் ரிஷபத்துக்குள்ளேயே சூரியன் இருக்கிறார். ஸோ இது நம்மளுக்கு ஃபேவரான ஒரு அமைப்பா அப்படின்னு பார்த்துட்டா உங்களுடைய நட்சத்திர அமைப்பின்படி பார்க்கும்போது நட்சத்திர அமைப்பின்படி பார்க்கும்போது முதல் முதல் எட்டு நாட்கள் முதல் எட்டு முதல் இருபத்தி ரெண்டு நாட்கள் எடுத்துக்கலாம். முதல் எட்டு நாள் வேணாம், முதல் இருபத்தி ரெண்டு நாட்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எதில் அப்படின்னா ஓவர் எமோஷன் ஆகிடுவோம், டக்குன்னு டென்ஷன் ஆகிடுவோம். நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்க, எனக்கு எல்லாமே தெரியும், உனக்கு கீழே இருந்து நான் வேலை செய்ய முடியாது. இது வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல சரி, கணவன் மனைவிக்குள்ளேயுமே நான் சொல்கிறது நீ கேளு அப்படின்னு மனைவியும் கணவனும் சொல்லுவாங்க. அப்போது கருத்து வேற்றுமைகள் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. காரணம் என்னென்னா நான் என்ற எண்ணம் அதிகரிப்பதால். அதே நேரத்தில் இதெல்லாம் எப்போ வரும்? காலையில் நேரம் தான் வரும். காலையில் நேரம் தான் ரொம்ப டெம்பர் ஆகும், ரொம்ப பேசுவோம், அது பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அது இதுன்ட்டு காலையில் நேரங்கள். மதியத்துக்கு மேலே குழந்த மாதிரி மாறிடும். மதியத்துக்கு மேலே கண்டிப்பாக குழந்த மாதிரி மாறிடும் முதல் இருபத்தி ரெண்டு நாட்கள். அப்போது கணவன் மனைவி உறவுக்கு முதல் இருபத்தி ரெண்டு நாட்கள் அந்த அளவுக்கு சூட்டபுளாக கிடையாது. வேலையிலையும் அப்படி தான். வேலையில் கோபதாபங்களை குறைச்சிக்கிட்டா எதிர்ப்புகளை அதிகரிக்காமல் பார்த்துக்கலாம். மேலதிகாரிகள் அவங்களுடைய கருத்தை உங்ககிட்ட திணிச்சு உங்களை செய்ய சொல்லுவாங்க.
வேறு வழியே இல்லை, செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்குது, செய்துடுங்க. ஆனால் அவங்க எதுக்காக அதை செய்கிறாங்க, அதை சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சிக்காக தான். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய காரியம் பின்னாற்களில் உங்களுக்கு நல்ல பேர் புகழ் அந்தஸ்தை கொடுத்தே தீரும். உங்களுடைய கௌரவம் உயரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிற சொல்லுது. உறவுகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருப்பாங்க. உறவுகள் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருப்பாங்க. இருபத்தி ரெண்டு நாட்களுமே, முதல் இருபத்தி ரெண்டு நாட்கள் உறவுகள் சாதகமாக இருக்கும். தாய் வழி ஆதரவு பூரணமாக கிடைக்கும். தாயாரனுடைய அன்பு பாசம் எல்லாமே கிடைக்கும். எல்லாத்தையும் நம்ம கோபதாபத்தை காட்டி எதையும் இழந்துட வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. நான் அப்படிங்கிற அகந்தை வேண்டாம். அதே போல் பிறர் ஒரு விஷயத்தை நம்மகிட்ட சொல்ல வர்றாங்கன்னா காது கொடுத்து கேளுங்க. அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, என்ன ஏதுன்னு கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கு தக அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. இந்த முந்திரி கூட்டத்தனமாக இருக்கிறது அப்படிங்கிறது முதல் இருபத்தி ரெண்டு நாட்கள் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உண்டு. ஸோ அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவி உறவில் சில விஷயங்களை சொல்லிட்டேன். ஆனால் ஆனால் பாருங்க, ஆனால் இந்த சுகம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த சின்ன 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 தொந்தரவுகள் கூட சுகம் அப்படிங்கிற விஷயத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை பலமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை பலமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. உங்களுடைய துணைக்கு வேலை கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டம். அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தால் கிடைச்சிடும். உங்களுக்கு பொறுப்புகள் தேடி வரும். பொறுப்புகள் தேடி வரும் அப்படிங்கும்போது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நம்மளுக்கு அந்த பொறுப்பு நம்மளுக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பொறுப்புகள் தேடி வர்றதுனால ஒர்க் லோட் அதிகமாகும். அது தேவையில்லாத பொறுப்பு தான், தேவையில்லாத அணி வந்துடும், செஞ்சுதான் ஆகணுங்கிற மாதிரி இருக்கும் முதல் இருபத்தி ரெண்டு நாட்கள். ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிடுவீங்க, ரொம்ப ரொம்ப ஃப்ரீ ஆகிடுவீங்க. எல்லாம் உங்கள் கைக்குள்ளே வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி, வருமானம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் நல்ல வருமானம் உண்டு. இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இந்த மாத இறுதி வரைக்கும் வருமானம் உண்டு. இந்த காலகட்டம் வருமானத்தை எதிர்பார்க்கலாம். மற்ற நாட்களில் முன்ன பின்ன ஏ ஏற்ற இறக்கமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதை சரி செய்துக்கணும் அப்படின்னா ஒன்பதுலேருந்து பதினாறாம் தேதிக்குள்ள குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை பெரிய மனிதர்களை முன் வச்சு பெரிய மனிதர்களை முன் வச்சு பேசி தீர்க்கும் போது அந்த பிரச்சனைகள் தீருது, இந்த பிரச்சனைகள் தீருது அப்படிங்கிற விஷயத்த உறுதியாக சொல்ல முடியும். அதே நேரத்தில் குழந்தைகளால் பொருளாதார ஆதாயத்தை அடையக்கூடிய காலகட்டம். குழந்தைகள் மூலமாக உதவிகள் கிடைக்குமா? இல்லை, குழந்தைகள் மூலம் உதவிகள் கிடைக்கிறது அப்படிங்கிறது முதல்ல ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே சம்பாதிக்கணும். ஸோ அப்போ குழந்தைகள் மூலமாக உதவி கிடைக்கிறது ஒன்பது டு பதினாறில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
உங்களை நல்லா உங்கள் குழந்தை பார்த்துக்குமா அப்படின்னா இந்த காலகட்டம் பெற்றவங்களை நல்லா அக்கறையை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நீங்கள் கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தீங்கன்னா ஒன்பது டு பதினாறு, அதே போல் இருபத்தி நாலு டு முப்பது குழந்தைகள் உங்களுக்காக உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதற்காக இருப்பார்கள். ஓவராலாக இந்த மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா ஆரோக்கியம் பற்றி கவலைப்பட வேண்டாம். கடைசி ஒரு எட்டு நாட்கள் வந்து கொஞ்சம் ஆரோக்கிய குறைகள் வந்து நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கடைசி இந்த மாத இறுதியில் போய் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வருவீங்க, கொஞ்சம் செலவுகளும் வர்றதுக்கு உண்டான சூ சூழ்நிலையை சொல்லுது. இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ரொம்ப திருப்தியாக நல்லாவே இருக்க போகிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. அடுத்ததாக பார்த்துட்டிங்க அப்படின்னா கணவன் மனைவி, உடல் ஆரோக்கியம், தொழில், வேலை எல்லாமே சொல்லிட்டேன் இல்லையா? கொடுக்கல் வாங்கலும் எப்போ பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டேன். வழிபாடு சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அதுக்கு வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ கோவிலுக்கு போங்க. காவல் தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவங்களுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தெய்வம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு போதாத காலம்னு சொன்ன முக்கியமாக அந்த மாத கடைசி கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு. அப்போ அந்த மாத கடைசியில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா போதுமானது. அப்போ அந்த மாத கடைசியில் ஒரு கடைசி வாரம் மட்டும் எல்லா நாட்களுமே போய் ரெண்டு ரெண்டு நல்லெண்ணெய் தெய்வம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான நல்ல மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக அமையட்டும். நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.